இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். உன் செல்வத்தைக் கொண்டு அவரை போற்று, உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு உங்களை மிகவும் அன்பு செய்கிறார். உங்கள் தேவைகளை சந்திக்கிறார். எத்தனையோ சமயங்களில் பல ஆபத்துகளிலிருந்து உங்களை காத்திருக்கின்றார் என்று என்றாவது நினைத்ததுண்டா? உணர்ந்ததுண்டா? அப்படி உணரும் தருணத்தில் அவருக்காக என்ன செய்திருக்கிறீர்கள்? நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே என்று வாயால் சொன்னால் மட்டும் போதுமா? உங்களுக்கு அவர் தந்திருக்கின்ற செல்வத்தை கொண்டு, படிப்பை கொண்டு, பொருளை கொண்டு, அந்தஸ்தை கொண்டு, வேலையை கொண்டு அவரை கனப்படுத்த வேண்டும். ஒரு பழைய பாடல் வரிகள் உண்டு. நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது, மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது. அவர் தந்ததை அவருக்கே ஏன் கொடுக்க வேண்டும்? அவரிடம் இல்லாத ஐஸ்வர்யங்களா என்று நினைக்கிறீர்களா? அது நீங்கள் தேவன் மேல், இயேசுவின் மேல் வைத்திருக்கும் அன்பை காட்டும். உங்கள் மனம் எதன் மேல் இருக்கின்றது, உங்கள் பக்தி எவ்வளவு உண்மையானது என்பதை உணர்த்தும். எவ்வளவு இருந்தாலும் அதை தனக்கு, தனக்கு, தன் குடும்பத்திற்கு என்று மட்டுமே வைத்துக்கொள்ள நினைப்பவன் சுயநலவாதியாகத்தான் இருக்க முடியும். அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற செல்வத்தை இயேசுவின் மகிமைக்காக பயன்படுத்த வேண்டும். இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். படிப்பிற்கு உதவி செய்ய வேண்டும். திருமணத்திற்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் கொடுக்க கொடுக்க தேவனை நெருங்கி வருகிறீர்கள். அதனால் இன்னும் எத்தனையோ ஆசிர்வாதங்களை, நீங்கள் கனவில் கூட நினையாத உயர்வுகளை தருவார் நம் இயேசு. இதைத்தான் இன்றைய வசனம் கூறுகிறது. உன் செல்வத்தை கொண்டு அவரை போற்று, உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. நீங்கள் தாராளமாக கொடுப்பின் தாராளமாக அறுவடையும் செய்வீர்கள். நிர்பந்தத்தோடு பிறரின் கட்டாயத்தினால் என்றுமே கொடுக்காதீர்கள். ஏனெனில் மகிழ்ச்சியுடன் கொடுப்பவரையே, முழு மனதுடன் கொடுப்பவரையே ஆண்டவர் நேசிக்கிறார், ஆசிர்வதிக்கின்றார். அவர் உங்களுக்கு இன்னும் மிகுதியாக கொடுக்க வல்லவராயிருக்கின்றார் அல்லவா? கொடுப்பவன் செழிப்பான். இன்னொரு விஷயம் தெரியுமா? நீங்கள் கொடுப்பதை யாருக்கும் தெரியாமல் செய்யுங்கள். பெருமைக்காக மாய்மாலக்காரர்கள் ஜெப ஆலயங்களிலும் தெருக்களிலும் செய்வது போல செய்யாதீர்கள். அதற்கான கைமாறு கிடைக்காது. காணிக்கைகள் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையின் முக்கிய பகுதியாகும். கொடுப்பதன் மூலம் பணத்தின் மீதான நமது அன்பை விட நம்மை படைத்த இயேசுவின் மீதான நம் அன்பை அதிகமாக்க முடியும். அதை தெரியப்படுத்த முடியும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியும். இல்லாதவர்களின் நிறைவில் அவர்கள் கூறும் நன்றி என்ற வார்த்தையில் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்கு நீர் தந்து ஆசிர்வதித்து இருக்கின்ற எல்லா செல்வத்தையும் பொருளையும் நிலைகளையும் அந்தஸ்தையும் கொண்டு உம்மை போற்றவும் எங்கள் முதல் விளைச்சல்களை காணிக்கையாக்கவும் பேராசை இல்லாத தாராள மனதை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.